வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, உயிரே உறவே கதையின் முதல் பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மண்டபம் அதிகாலையிலேயே விழித்து கொண்டிருந்தது. சவுந்தர பாண்டியன் முதல் ஆளாய் குளித்து பட்டு வேஷ்டி சட்டையில் மண்டபம் முழுக்க சரசரத்து கொண்டிருந்தார். மூன்று மணிக்கே மேடை அலங்காரத்தை ஆரம்பித்திருந்தார்கள். கோயம்பேட்டில் இருந்து வந்த வண்ண மலர்கள் மூட்டை மூட்டையாய் ஓரத்தில் இருந்தது. நாதஸ்வர கோஷ்டி அங்க வஸ்திரத்துடன் ஒரு மூலையில் மேளத்திற்கு வார் இறுக்கிக் கொண்டிருந்தார்கள். இன்னும் சீவளியை சரிபார்த்து கொள்ளவில்லை. தடித்த உடம்பை தூக்கி கொண்டு வந்த விஜயலட்சுமி மண்டபம் முழுக்க கணவரை தேடிக்கொண்டு இங்கே வந்தார். சம்யு அப்பா, ரெடி ஆகிட்டீங்களா? ஆச்சாச்சு, நீ ஏன் இன்னும் குளிக்காம இருக்க? முதல்ல தயாராகி வந்து வரவேற்புல நிக்க வேண்டாமா? போறேன், அதுக்கு முன்னாடி சம்யு உங்களை வர சொன்னா என்னன்னு போய் கேட்டுட்டு வந்துடுங்க. இந்நேரத்துக்கு முழிச்சிட்டு இருக்காளா? காலையில பார்க்க முகம் டல்லா இருக்குமே. இனி என்ன காலையும் மாலையும், அதான் முக்கால் பதத்துக்கு விடிஞ்சாச்சே. அது அப்படித்தான், தூக்கம்லாம் வராது. அனுபவமாக்கும்? அவர் கேலியாய் கேட்க பதில் சொல்லாமல் முறைத்தபடி திரும்பி நடந்தாள். மனைவியை ஒரு மாதிரி பார்த்தவர் மெல்ல முணுமுணுத்தார். சொன்னா கேட்டாத்தானே, வாக்கிங் போகணும் ஜாக்கிங் போகணும்னா வணங்குறதில்ல. இப்ப நடக்கிறதே உருளுக்கரணம் போட்ட மாதிரி இருக்கு. இத்தனை டெசிபல் குறைந்த சத்தம் எப்படித்தான் எட்டியதோ? திரும்பி பார்த்த பார்வையில் லேசாய் கிடுகிடுத்துத்தான் போனார் சவுந்தர பாண்டியன். இருபத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்படித்தான் ஒரு நாள் ஒரு பச்சை கிளிக்கும் ஒரு டில்லி எருமைக்கும் கல்யாணமாச்சு. வருஷமும் வயசும் ஓட ஓட கிளி எருமை மாதிரியும் எருமை கிளி மாதிரியும் ஆகி போச்சு. என்ன செய்யறது என்று விட்டு நகர்ந்தவளை சிரிப்பும் அதிர்ச்சியுமாய் பார்த்தவர் பெரிதாய் சிரித்தார். அடியே சந்தடி சாக்குல யாரு எருமைன்னு சொல்லிட்டு போற? நானு ஒரு ரிட்டையர்டு எஸ்பி, அதுக்காவது மரியாதை தரமாட்டியா? அன்னைக்கு நீங்க கிளினா இன்னைக்கு எருமை, இன்னைக்கு கிளினா அன்னைக்கு எருமை. விட்டு தள்ளுங்க. நீங்க ரிட்டையர்டா இருந்தா எனக்கு என்ன, சர்வீஸ்ல இருந்தா எனக்கு என்ன? நான் என்ன தப்பா செஞ்சுட்டு இருக்கேன்? நீங்க பார்த்தா வேலைக்குத்தான் ரிட்டையர்மெண்ட். புருஷங்கிறது ஆயுள் தண்டனை, விடுதலையும் கிடையாது. வாசல் திறந்து வழி தெரிந்தாலும் தப்பி ஓடவும் முடியாது.
முதல்ல சம்யுக்தாவை போய் பாருங்க, எதுக்கோ அவசரமா பார்க்கணும்னு சொன்னா. மனைவியை அனுப்பிவிட்டு நீண்டு நெடியதாயிருந்த மண்டபத்தை கடந்து உள்ளே சென்றார். கீழ்த்தளத்தின் பின்கட்டில் இருந்த மாடிப்படி மேல் நோக்கி உள்ளே விரிந்தது. சிற்றியில் இருந்து கொஞ்சம் ஒதுக்குப்புறம்தான். சிற்றிக்குள் இவ்வளவு பெரிய மண்டபம் கிடைக்கத்தான் இல்லை. இரண்டுமே பெரிய இடம் என்பதால் முகூர்த்தத்திற்கே ஆயிரம் பேரை எதிர்பார்த்திருந்தார்கள். மணப்பெண் அறை என்று வெள்ளை எழுத்தும் கை குவித்த பொம்மையும் அடையாளம் காட்டுவதற்கு முன்னே கதவு திறந்து உள்ளிருந்து வெளிச்சம் கசிந்து கொண்டிருந்தது. எட்டி பார்த்தார். நேற்று இரவு நலுங்கு தடவிய கன்னம் மஞ்சள் பூத்தது அப்படியே இருக்க, பொட்டு நகை கூட அணியாமல் ஒரு அடர்ந்த நிற சுரிதாரில் ஆழ்ந்த யோசனையில் கண்களை மூடி அமர்ந்திருந்தாள் சம்யுக்தா. அரவம் கேட்டு கண்களை திறந்தவள் முகத்தில் அத்தனை குழப்பம். பக்கத்தில் வந்து நெற்றியை தொட்டு பார்த்தார். என்னடா சம்யு, இந்நேரத்தில் என்ன கூப்பிட்டு விட்டு இருக்க? உடம்புக்கு எதுவும் முடியலையா என்றார் ஒரு தகப்பனின் தவிப்போடு. இல்லை என்று தலையை அசைத்தாள். நைட் எல்லாம் தூங்கலையா சம்யு? கண்ணெல்லாம் ஓஞ்சு போயிருக்கு. வீடியோ போட்டோல முகம் நல்லா இருக்காதே என்றவர் மணிக்கட்டை வேகமாய் திருப்பி பார்த்துவிட்டு சொன்னார். மணி நாலு முப்பது தான் ஆகுது. ஒன்பது மணி முகூர்த்தம். நீ கொஞ்ச நேரம் படுத்து எழுந்துரு. நான் யாரும் வந்து தொந்தரவு செய்யாம பாத்துக்கிறேன். பேசிக்கொண்டே போனவரை கை உயர்த்தி தடுத்தாள். நேற்று வைத்த மெஹந்தி செக்கச்சவேல் என்று அவள் கைகளில் கவ்வி பிடித்திருந்தது. ப்ளீஸ் பா, கொஞ்சம் கதவடைச்சிட்டு வாங்களே, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இப்போதுதான் முகத்தை கவனித்தார். முகம் கலவர பூமியாகி இருப்பதாய் நிலவரம் சொன்னது. வேகமாய் கதவடைத்து விட்டு வந்து அமர்ந்தவர் கைகளை பிடித்து கொண்டு பேச ஆரம்பித்திருந்தாள். இப்போது சவுந்தர பாண்டியனும் கலவரம் கொள்ள ஆரம்பித்திருந்தார். கைகளை உரசி கண்களில் தேய்த்து கொண்டு படுக்கையில் எழுந்தமர்ந்தான் பிருத்வி. அறையே பூவும் சந்தனமுமாய் மணந்தது. இனம் புரியாத துள்ளல் சந்தோஷம் உடம்பெங்கும் ஓடித் தெறிக்க கைகளை வளைத்து சோம்பலை முறித்து உற்சாகமாகிக் கொண்டான். முதலில் அலைபேசியை எடுத்து ஒரு காலை வணக்கத்தையும் அதை தொடர்ந்து ஒரு செவ் இதயத்தையும் இன்னும் சற்று நேரத்தில் திருமதி பிருத்வியாக போவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று சம்யுக்தாவின் அலைபேசிக்கு அனுப்பிவிட்டான். சில நிமிடங்கள் காத்திருந்தான். எதிர்முனை இணையத்தில் இல்லை என்பதை அறிந்ததும் தோள்களை குலுக்கிக் கொண்டு குளிக்க நகர்ந்தான். நினைக்கும் போது விசித்திரமாயிருந்தது. அதே சிந்தனைதான் அவளுக்குள்ளும் ஓடிக்கொண்டிருந்தது. பெண் பார்க்க வந்த நாளும் அன்றும் கூட மண் பார்க்காமல் அவள் நிமிர்ந்து நின்ற நாளும்.
நல்ல குடும்பம் என்பதற்கான லௌகீக அடையாளங்கள் அத்தனையும் அவர்களிடம் இருந்தது. மொத்தமாய் வந்த ஐந்து பேரும் மூன்று கார்களில் வந்திருக்க அவர்களின் பணப்புழக்கம் நன்றாகவே புரிந்தது. அல்லது புரிய வைக்க அவர்கள் மெனக்கிட தேவையில்லை என்பது உணர முடிந்தது. நெடுஞ்சாலை துறையில் கான்ட்ராக்டராக இருந்தார் சிவமூர்த்தி. வணிக சாம்ராஜ்யத்தில் செல்லமாய் எஸ் எம். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இவருக்கு கான்ட்ராக்ட் கிடைப்பதில் எந்த தங்கு தடையும் இருக்காது. பாம்புக்கு தலையும் மீனுக்கு வாலும் காட்டுவதில் எத்தன். மூத்த மகள் அகல்யா, ஒரே மகன் பிருத்வி. அவனும் அப்பாவுடன் இணைந்துதான் தொழிலில் இருந்தான். இப்போது சிமெண்ட் ஏற்றுமதியும் அவனுக்கு பெரிய பெயரை தொழில் துறையில் வழங்கி கொண்டிருந்தது. அகல்யா, அவள் கணவன் வினோத் ஒரு காரிலும், சிவமூர்த்தி மனைவி ருக்மணியுடன் மற்றொரு காரிலும் வந்திறங்க, சற்று தாமதித்து தனியாக வந்ததால் தான் மாடத்தில் இருந்த தேவியை தரிசித்துக் கொண்டிருந்தான் பிருத்வி. மெல்ல கை அசைத்த போது வெட்கம் வந்து கன்னத்தில் அப்பிக்கொண்டது சம்யுக்தாவிற்கு. சட்டென்று அவள் பார்வையை தழைத்து கொண்டது பிருத்விக்கு வெகுவாய் பிடித்தது. பதவியில் நிமிர்ந்தும் காதலில் தணிந்தும் நிற்கும் பெண்ணைத்தான் ஆண்களுக்கு பிடிக்கிறது எப்போதும். பஞ்சாங்கத்தையும் ஜாதகத்தையும் மாற்றி மாற்றி ஆராய்ந்து விரல்களில் கணக்குகளை போட்டு அனந்தராமன் நெற்றியை சுருக்கினார். பதினஞ்சு நாள்ல ஒரு நல்ல முகூர்த்தம் வருது, அதுல வச்சுக்கப்படாதா என்றார் சின்ன தயக்கத்தோடு. நிச்சயத்தையா? இல்ல சிவமூர்த்தி சார், கல்யாணத்தை என்று இழுத்த போது இரு வீட்டினரும் பரஸ்பரம் முகம் பார்த்து கொண்டார்கள். அது எப்படிங்க முடியும்? நேரமும் கிரகமும் இன்னும் சில நாட்கள்தான் உச்சத்தை காட்டுது. அதன் பிறகான கிரக நிலை கொஞ்சம் அழுத்தமும் போராட்டமுமான சூழ்நிலை. அது கல்யாணத்தை தள்ளி போட்டாலும் ஏன் நிறுத்தினாலும் ஆச்சரியப்பட எதுவும் இல்லை. அதனாலதான் முடிஞ்சளவு கல்யாணத்தை வேகமா நடத்திடுறது ரெண்டு பேருக்குமே நல்லது. ஏன்னா ஜாதகம் ஏக பொருத்தம். ஜாதக நோட்டை மூடி வைத்தார். இரண்டு வீட்டாரின் முகங்களிலும் லேசான யோசனை படிந்திருந்தது. இதெல்லாம் இந்த காலத்திலேயுமா நம்பிட்டு இருக்கீங்க? வினோத் லேசான கேலியுடன் சொல்ல கோபம் பொங்க எழுந்து நின்றார் அனந்தராமன். நம்பிக்கை இல்லாத விஷயத்துக்கு என்னையே வர சொல்லி இருக்கீங்க சார். காலனே காலத்தை நம்பித்தான் காத்திருக்கான். அப்போ நம்ம மாதிரி மனுஷங்க எல்லாம் எம்மாத்திரம்? நம்பினால் முழுசா நம்பணும் எதையும். சாதகமா இருந்தால் மட்டுமே ஜாதகத்தை நம்புறேன்னு சொல்றது நியாயமா? இது கல்யாண காரியம். உங்களை தட்சணைக்காக ஏமாத்த முடியாது. அது நான் இல்ல, இத தொழிலா நினைக்காம பொறுப்பா நினைச்சு செய்யற யாரும் ஏமாத்த மாட்டாங்க. ரெண்டு பேர் ஜாதகமும் அமோக பொருத்தம். அதே நேரம் கிரகநிலை மாறுது. அடுத்த அமாவாசையில இருந்து அதுக்குள்ள இவருக்குத்தான் அவங்கன்னு ருஜுபடுத்திக்க வேண்டியது உங்க பொறுப்பு.
எழுந்துவிட்டார். அகத்தின் கோபம் முகத்தில் அப்பட்டமாய் தெரிந்தது. சவுந்தர பாண்டியன்தான் கைகளை பற்றி அமர வைத்தார். எதுக்கு இத்தனை கோபம்? வினோத் கருத்துன்னு தானே சொன்னார், மறுப்பா சொன்னார்? எனக்கு ஒரே பொண்ணு, அவங்களுக்கும் வீட்டுல இது கடைசி கல்யாணம். பொண்ணு அதிகாரத்தில் இருக்கா, பையன் தொழில்ல இருக்கார். ரெண்டு தரப்பும் லேசா செய்ய முடியாது, அதுக்கு தான் யோசனை. சவுந்தர பாண்டியனின் வார்த்தைகளில் மெல்லிய சமாதானம் தெரிய மீதி விஷயங்களையும் தேதியையும் குறித்து தந்துவிட்டு அனந்தராமன் விடை பெற வந்திருந்தவர்களை விஜயலட்சுமி ஓடி ஓடி கவனித்து கொண்டிருக்க முகத்தில் துளி கூட அசௌகரியம் இல்லாமல் தனக்கு வழங்கப்பட்ட டிஃபனுடன் மாடிப்படிகளில் ஏறினாள் ஏறினான் பிருத்வி. பதட்டத்தோடு விஜி கணவரை பார்க்க அவர் கண்களை மூடி திறந்து இதெல்லாம் இயல்பு என்பது போல் சொல்ல சிடு சிடுத்த முகத்தோடு விஜி உள்ளே நகர்ந்தார். இத்தனை நேரம் கீழே இருந்துவிட்டு மாடிக்கு வந்திருந்தாள் சம்யுக்தா. ஜன்னலோரம் நின்றபடி யோசனையில் ஆழ்ந்திருக்க திறந்திருந்த அறை கதவை தட்டி சத்தம் எழுப்பியபடி நிலைப்படியில் சாய்ந்து நின்றான். திரும்பி பார்த்தவள் இதயம் போலீஸை கண்ட திருடனை போல முகத்தில் அதிராமல் அகத்தில் அதிர்ந்தது. உள்ள வரலாமா என்று அவன் கேட்ட பிறகுதான் உணர்வு பெற்றவளாய் அசடு வழிய சிரித்தாள். எஸ், கமின் ப்ளீஸ் என்றாள். கங்க்ராட்ஸ், திருமண தேதி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க என்றான் கண்ணியமாய் கண்களை பார்த்து கொண்டே. அவளுக்கு எப்படி பதில் வினையாற்றுவது என்றே தெரியவில்லை. மென்மையாக சிரித்தாள். நானும் பார்த்தேன் என்று மட்டும் சொன்னாள். அவள் மீதிருந்த கவனத்தை மாற்றி அறையை கண்களால் ஆராய்ந்தான். ஹேங்கரில் அவளின் காக்கிய யூனிஃபார்மும் தொப்பியும் கம்பீரமாய் தொங்கிக் கொண்டிருந்தது. டிரஸ்ஸிங் டேபிளுக்கு வலப்பக்கம் இருந்த சின்ன புத்தக அலமாரியில் லத்தி ஒன்று இருக்க அதை பார்த்து கொண்டே மென்மையாய் தாடையை நீவியவன் கண்களில் குறும்பும் இதழ்களில் நெளிவும் உண்டானது. வீட்ல யாராவது தப்பு செஞ்சா அடிப்பீங்களா? அவன் கேள்வியின் நோக்கம் புரிபடாமல் சம்யுக்தா திரு திருவென விழிக்க இப்போது அவன் புன்னகையின் அகலம் இன்னும் பெருத்தது. இல்ல, லத்தி எல்லாம் வீட்டுல வச்சிருக்கீங்களே, அதான் கேட்டேன் என்று முடித்த போது அவன் கண்களில் அனாயாசமாக வழிந்த கேலியை ரசித்து கண்களை கடிந்தபடி மென்மையாக சிரித்தாள். இதுவரைக்கும் யாரையும் அடிச்சதில்ல, இனியும் அது தொடரும்னு கேரண்டிலாம் தர முடியாது குறும்பாய் சொல்ல பயந்தவன் போல் முகத்தை பாவமாக வைத்தபடி அவளை பார்க்க சிரித்தே விட்டாள். பீங்கான் குவளைகளில் தனித்தனியாயிருந்த டிகாஷனையும் பாலையும் கலக்கி தேவையான அளவு இனிப்பு சேர்த்து அவள் எதிரில் வந்து நின்றான். புல்லாங்குழலை கையில் வைத்து கொண்டு ஆயர்பாடியில் கண்மூடி நின்ற ராதையைப் போல் நின்றிருந்தாள். தன் மனுஷி என்று நினைக்க தோன்றிய பிறகு வருகின்ற நினைப்பு இனம் புரியாத இன்பமாக இருந்தது. இந்த ஜென்மத்தில் ஏற்படும் முதலும் கடைசியுமான நினைவு.
எக்ஸ்கியூஸ் மீ சத்தம் கேட்டு வேகமாக கண் திறந்தவள் முகத்தில் அப்படி ஒரு வெட்கம். அவன் நீட்டிய கப்பை வாங்கி கொண்டு நன்றி சொன்னாள். ஒரு மிடறு விழுங்கி சுவைக்கும் வரைக்கும் அவள் முகத்தை விட்டு கண்களை அகற்றாமல் பார்த்து கொண்டே இருந்தான். சொல்லாமல் அவள் முகத்தில் இருந்து சுவையை படித்து விட எத்தனித்து தோற்று போய்க் கொண்டிருந்தான். அவள் பதிலே தராமல் பாதி கடந்திருக்க பிருத்வி தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்து மெல்லிய அதிர்வோடு நிமிர்ந்து பார்த்தாள். பிடிச்சிருக்கா என்றான் ஆழ்ந்த குரலில். கோப்பைக்கும் இதழுக்கும் நடுவில் சின்ன இடைவெளி மட்டும்தான் இருக்க திணறலாய் நிமிர்ந்து பார்த்தாள். You mean என்றாள் குரலில் பதட்டத்தின் வேர்வை துளிர்க்க. தனித்தனியாய் இருந்த பாலையும் டிகாஷனையும் கலந்து ஏன் ரசனைக்கு தக்கபடி இனிப்பு சேர்த்து தயாரிச்சிருக்க. இந்த கலப்பும் இனிப்பும் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன். இயல்பான குரலில் தானே பேசிக் கொண்டிருந்தான். இப்போது மட்டும் இந்த குரல் இத்தனை மயக்குவதென்ன? வேகமாய் தலையை குலுக்கிக் கொண்டாள். அதையும் அவன் பார்த்து கொண்டே நின்றான். பிடிச்சிருக்கு என்றாள் கோப்பையின் விளிம்புகளை ஒற்றை விரலால் அளந்தபடி. எனக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் சொன்னது உங்களை என்றவன் மின்னலாய் சம்யுக்தா நிமிர்ந்த போது ஒரு கீற்று புன்னகையை உதிர்த்துவிட்டு கடகடவென கீழே இறங்கி போய்விட்டான். சம்யுக்தா தான் குளிர்ந்து போய் நின்றிருந்தாள். சூடான டீயை பருகிவிட்டு. ஆட்கள் வர ஆரம்பித்திருந்தார்கள். ரிசப்ஷனில் நின்று பன்னீர் தெளித்த இரட்டை ஜடை பக்கத்தில் நின்ற தன் வயசுக்காரியிடம் காதில் ரகசியம் ஏதோ சொல்ல இருவரும் சேர்ந்து சிரித்தார்கள். கொஞ்சம் கூட பொருந்தி போகாத காக்கையின் நடமாட்டமும் கரை வேட்டியின் நடமாட்டமும் தென்பட ஆரம்பித்திருந்தது. அதிகாரிகள் வெகுவாய் கவனம் பெற்று கொண்டிருக்க சவுந்தர பாண்டியன் கொஞ்சம் டென்ஷனாக இருந்தார். நாதஸ்வர கோஷ்டி இப்போதுதான் வாசிக்க ஆரம்பித்து பழகுவது போல் ஒத்திகையில் சுதி சேராமல் சீவளியை கடித்து கொண்டிருந்தார்கள். முகூர்த்த நேரத்திற்குள் ஃபார்முக்கு வந்து விடுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. கனத்த சரீரத்து மத்திய வயசு பெண்மணிகள் கணவன்மார்களின் செல்வ செழிப்பை ஆரமும் அட்டியலுமாய் போட்டு பீற்றிக் கொண்டிருக்க கழுத்து கொள்ளா நகையுடன் கூட்டத்தில் சவுந்தர பாண்டியனை தேடிக்கொண்டு வந்தார் விஜய். முகத்தில் அக்மார்க் நெய்யை போல் பதட்டம் படிக்கணக்கில் வழிந்தது. கணவரை நெருங்குவதற்குள் வழியில் ஆயிரம் டிராபிக் ஜாம் வேறு. என்ன விஜய், இந்த வளையல் கட்டிங் ரொம்ப நல்லா இருக்கே, எங்க எடுத்த? கஜானால. புடவை நல்லியா? அஞ்சு மாடி குமரன். இதுவே உள்ளபடி மனநிலையில் இருந்தால் இப்படி ஒற்றை வரியிலா பதில் சொல்வாள்? பீத்தி தீட்டிய பெருமையில் மண்டபமே கலகலத்து இருக்காதா? எப்படியோ நீச்சல் அடித்து சவுந்தர பாண்டியனை எட்டி இருக்க மனைவியை பார்த்ததும் அவர் இன்னொரு இம்சையை எப்படி சமாளிக்க என்பது போல பார்த்தார்.
என்னங்க இது, இன்னும் சம்யுவ காணோம், எல்லாம் உங்களை சொல்லணும். பல்லை கடித்த போது அவரும் பதிலுக்கு முறைத்தார். என்னையே நோண்டாம வந்திருக்கிறவங்கள போய் கவனி. வந்தவங்களுக்கு சோத்த போட்டுட்டு மனையில நீங்களும் நானுமா போய் உட்கார போறோம். சம்யு எப்ப வருவா? இங்க விஷயம் கஷ் கசிஞ்சா ரொம்ப அசிங்கமாயிடும். கல்யாண வீட்டுல பொண்ணு இல்லைன்னா என்னென்ன பேச்சுக்களை சந்திக்க வேண்டியது வரும் தெரியுமா? புரிந்தது. அவரும் இந்த அவஸ்தையை அனுபவிக்க இயலாமல் தான் தவித்து கொண்டிருந்தார். நீ பதட்டப்படாம உள்ளப்போ, நான் சம்யு கிளம்பியாச்சான்னு கால் பண்ணி பார்த்துட்டு வர்றேன். மனைவியை அனுப்பிவிட்டு போனை எடுத்துக்கொண்டு தள்ளி நடந்தார். Samyuktha Soundara Pandian I P S vigilance and anti corruption என்று இருந்த போர்டை ஒரு முறை எடுத்து பார்த்தவள் இதழ்களில் ஒரு விரக்தியான புன்னகை பிறந்தது. மணிக்கட்டை திருப்பி பார்த்தாள். மணி ஏழு நாற்பது என்று காட்டியது. இந்நேரம் மண்டபம் வெகுவாய் களை கட்ட ஆரம்பித்து இருக்கும். பெருமூச்சு விட்டபடி கையை மடக்கியவளின் விரலில் சிரித்தது ஒற்றை கல் வைர மோதிரம். அதை அணிவித்தவனும் அந்த நிமிஷம் அனுபவித்த உணர்வும் அவள் கண்களை மூட வைத்தது. பிருத்வி இதழ்களை குவித்து மோதிரத்தை முத்தமிட்டாள். அன்று வடபழனி முருகன் கோவில் தழைய தழைய புடவையும் இறுக பின்னிய கூந்தலில் முல்லையுமாய் சட்டென்று பார்த்ததும் அடையாளம் உணரவே முடியாத தோற்றத்தில் இருந்தாள் சம்யுக்தா. அவளோடு சேர்த்து விஜயும் தான் கிளம்பியிருந்தார். திடீரென கோயிலுக்கு வர முடியாமல் போக முகமெல்லாம் சுணங்கி போனது. பார்த்து பத்திரமா போயிட்டு வா சம்யு என்று அக்கறையாய் சொன்ன அம்மாவை பார்த்து வாய் மூடி கலகலப்பாய் சிரித்தாள். ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை பார்த்து பேசுற பேச்சா இது? அம்மாக்களின் உலகத்தில் கடவுளையே பெற்று இருந்தாலும் அவங்களை பொறுத்தவரை அறியா குழந்தைகள்தான். அம்மாவின் தலையோடு தலை மோதி சிரித்துவிட்டு கிளம்பி வந்திருந்தாள். தன்னுடைய சொந்த வேலைகளுக்கு ஜீப்பை பயன்படுத்தும் பழக்கம் இல்லை அவளுக்கு. இதெல்லாம் புதுசு அந்த வீட்டில். சவுந்தரபாண்டியன் எஸ்பியாக இருந்தபோது அவர் செய்யாத அதிகார துஷ்பிரயோகம் எதுவும் இல்லை. அவருக்கு இப்படி ஒரு மகள். காரில் வந்திறங்கியவள் கூட்டத்தை பார்த்து மெல்ல ஒதுங்கி நின்றாள். ஒரு திருமண கோஷ்டி கோயில் முழுக்க நிரம்பி வழிய சரசரக்கும் பட்டுக்களையும் ஓடி ஆடிக்கொண்டிருந்த சிறுசுகளையும் வேடிக்கை பார்த்து கொண்டே நடந்தாள். அந்த கூட்டத்திற்கு நடுவே இரண்டு கண்கள் மட்டும் அவளை தின்று கொண்டிருக்க காற்று தீண்டியது போல் கனல் பார்வை தீண்டியதையும் அவள் தேகம் உணரத்தான் செய்தது. யார் என்று தெரியாமலே கண்களை விரித்து தேடத் தொடங்க என்னையா தேடுறீங்க என்ற குரல் பின்னால் இருந்து தாக்க வேகமாய் திரும்பியவளின் இதயம் தித்திப்பாய் துடித்தது. நீங்களா என்றாள். நம்பவே மாட்டேன் என்ற கண்களை நம்ப சொல்லிக்கொண்டே. இதை நான் கேட்கணும், ரியலி மார்வலஸ். இவ்வளவு நீளமான முடியா? எதுவும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இல்லையே என்றவனை செல்லமாய் முறைக்க ஏகாந்தமாய் சிரித்தான். இல்ல, பெண் பார்க்க வந்தப்போ கூட இதை நான் கவனிக்கல. மத்த இடங்கள்ல பின்னல் முழுக்க தொப்பிக்குள் அடங்கி இல்ல இருக்கு. சொந்த முடிதான், சந்தேகப்பட வேண்டாம். நீங்க என்ன இந்த நேரத்துல? இப்ப போன கல்யாண மாப்பிள்ளை என் ஃப்ரெண்டு, அதான் வந்த. அது சரி, நாம நாலு கல்யாணத்துக்கு போனா தானே நாளைக்கு நமக்கு வருவாங்க என்று சொல்லி மெல்ல கண்ணடித்து சிரிக்க சிவந்து போய் முகத்தை திருப்பிக் கொண்டாள். அது சரி, நீங்க என்ன இங்க, அதுவும் இந்த நேரத்துல தனியா? பார்வை அவளை சுற்றி வளையமிட்டு மீண்டது. அப்பா கல்யாணத்துக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு அழைப்பு வைக்க ஊர் பக்கம் போயிருக்கார். அம்மா கிளம்பினாங்க, திடீர்னு வர முடியல. ஓ, அவள் முகத்தையே பார்த்தான். சொல்வோமா வேண்டாமா என்ற நீண்ட தயக்கத்திற்கு பிறகு மெல்ல சொன்னாள். இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், அதான் டியூட்டிக்கு போறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்னு வந்திருக்கேன். அவள் முடித்த போது அவன் முகம் ஆச்சரியமும் பரவசமுமாக இருந்தது. மிகுந்த நிகழ்வை அவன் அங்கங்கள் பிரதிபலித்தது. My goodness, நான் உங்க வாழ்க்கையில வந்த பிறகு வருகிற முதல் பிறந்த நாள் இது இல்லையா சம்யு? அந்த நெகிழ்வான குரலில் தன்னை மறந்து நிமிர்ந்து பார்த்தாள். சந்தன வண்ண பிராண்டட் சட்டையும் கருநீல ஜீன்ஸும் அணிந்திருந்தான். கண்ணை கடந்து கருத்தை துளைக்கும் லாவகமான முகம். இவன் என்னவன் என்ற நினைப்பே அவளை இம்சை செய்தது. மெல்ல புன்னகைத்தபடி ஆமோதிப்பாய் தலையசைத்தாள். அவளை காத்திருக்க சொல்லிவிட்டு கல்யாண மாப்பிள்ளையிடம் சென்று சொல்லி விடை பெற்று கொண்டு வாசலுக்கு சென்று பூ வாங்கி கொண்டு அவளிடமே ஓடி வந்து நின்றான். அப்போதுதான் மலர ஆரம்பித்திருந்த மல்லிகை மொக்குகள். எனக்கு மல்லிகைதான் ரொம்ப பிடிக்கும், அதுக்காக அதை மட்டும் வச்சுக்கணும்னு நான் வற்புறுத்த மாட்டேன். உங்க விருப்பமான பூக்களுக்கு நடுவே ஏன் விருப்பமான பூவையும் கொஞ்சமா கொஞ்சம் ஓரமா வச்சுக்கலாம். அவன் நீட்ட வாங்கி சூடிக்கொண்டாள். இன்னும் ஒரு வீசை அழகு கூடி போனது. இருவரும் சேர்ந்தே சாமி கும்பிட்டார்கள். வித்தியாச உணர்வாயிருந்தது. அர்ச்சனை தட்டில் இரண்டு ஐநூறு ரூபாய் தாள்களை போட்டான். தீர்க்க சுமங்கலியாயிருப்பேள். நீட்டிய பிரசாதத்தில் கொஞ்சமாய் குங்குமத்தை எடுத்து அவனே வைத்து விட்டான். அவனின் உரிமைகளை ஏனோ எந்த இடத்திலும் துளி கூட சம்யுக்தாவால் மறுக்கவே இயலவில்லை.
கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போகலாம் என்றபடி அவனே அழைத்து வந்து சன்னிதானத்தை தாண்டி இருந்த திடலில் அமர வைத்தான். கல்யாண கோஷ்டியின் சேட்டைகளை ரசித்து கொண்டு அமர்ந்து இருந்தவளை பார்த்து கொண்டே இருந்தான். ஏன் சம்யு, முதல்லயே உங்க பிறந்த பிறந்த நாள்னு சொல்லி இருந்தா பெரிய கிஃப்டோட வந்திருப்பனே, இப்ப கொடுக்க எதுவுமே இல்லையே என்ன தவிர? அவள் சிரிக்க என்ன யோசித்தானோ சட்டென்று கையில் இருந்து ஒற்றை வைரக்கல் மோதிரத்தை கழற்றி அவள் வலக்கையை தானே வலிய பற்றி மோதிர விரலில் மாட்ட நிலை குலைந்து போனாள் சம்யுக்தா. எதுக்கு பிருத்திவி, எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கு. இன்னும் ஒரு வாரம் கூட இல்லையே கல்யாணத்துக்கு, அப்போ போடத்தானே போறீங்க? இத அப்படி சொல்லக்கூடாது சம்யு, ஒரு வாரம் கூட இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, எனக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கேன்னு இருக்கு. ஏனோ தெரியல, இந்த கோயில்ல இந்த கல்யாண சூழல்ல உங்களோட தெய்வீக அழகுல எதுவோ ஒண்ணு என்னை இழக வச்சிருக்கு. இந்த நிமிஷம் இந்த மோதிரத்தை போட்டு நம்முடைய உறவை சாமி முன்னால நிரூபிச்சாச்சு. ஊருக்கும் உலகத்துக்கும் நம்ம ரெண்டு பேர் குடும்பத்துக்கும் முன்னாடி வேணும்னா நம்ம திருமணத்துக்கு நாள் இருக்கு, நம்மை பொறுத்தவரை எல்லாம் முடிஞ்சாச்சு என்றான் அவள் விரல்களை தன் உள்ளங்கையில் ஏந்தியபடி. அமைதியாக அவன் முகத்தை பார்த்தபடி இருந்தாள். உள்ளுக்குள் ஓடிய உணர்வுகளுக்கு பெயரிட இயலாமல் தன்னை மறந்திருக்க மெல்ல அவள் விரல்களோடு பின்னி அழுத்தம் தந்தபடி அலைபேசியை எடுத்து சுயமியை தட்டி எடுத்தான். சிந்தனையில் இருந்து விடுபட்டாள் மேடம் என்ற அழைப்பிற்கு. எஸ், டிஎஸ்பி சார் உங்களை வர சொன்னார் பவ்யமாக சொன்ன கான்ஸ்டபிளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு தொப்பியை எடுத்து சரியாக பொருத்தி கொண்டாள். அதை ஒற்றை கையால் நேராக்கிவிட்டு கம்பீரத்தின் மொத்த குத்தகை காரி என்பது போல் நடக்க அவள் நிமிர்வில் ஒரு நிமிடம் கண்களை அசைக்காமல் நின்ற அந்த பெண் காவலாளி மெல்லிய தயக்கத்தோடு சன்னமாக அழைத்தாள். மேடம், இன்னைக்கு தானே உங்களுக்கு கல்யாணம்? அந்த கேள்வியில் வழிந்த குழப்பத்தில் ஒரு நொடி தடுமாறினாலும் எப்போதும் யாரையும் உதாசீனம் செய்து பழகாத அவளுடைய தன்மையான குணம் நின்று பதில் சொல்ல வைத்தது. எஸ் என்றபடி தலை அசைத்தபடி காரிடரில் பூட்ஸ் ஒலிக்க நடந்தாள். அனுமதி வாங்கிக் கொண்டு உள்ளே சென்றாள். துப்புரவும் காற்றோட்டமும் கொட்டி கிடந்த அறையில் பெரிய பெரிய ரேக்குகளில் ஃபைல்கள் தேங்கி கிடந்தன. துறையின் அத்தனை உயர் அதிகாரிகளும் அங்கே இருக்க காக்கி சட்டைகளின் கஞ்சி மொடமொடப்பு வெகு கம்பீரமாயிருந்தது அறை முழுக்க.
முதல்ல இந்த இக்கட்டான சூழ்நிலையில உங்களை வரவழைத்ததுக்கு மன்னிக்கணும். ஆனா இந்த நாளை புறம் தள்ளவே முடியாது. லஞ்சம் மற்றும் ஊழல்ங்கிற இரட்டை பிரிவிலையும் கேஸ் ஃபைல் ஆகி இருக்கிறதும் மருத்துவமனையில் அட்மிட் ஆகி இருக்க ரெண்டு குழந்தைகள் கவலைக்கிடமான நிலையில இருக்கிறதாலும் கோர்ட்டே உடனடியா கைது செய்ய சொல்லி உத்தரவு போட்டிருக்கு. ஆமோதிப்பாய் தலையசைத்தாள். நீங்க ஒரு துடிப்பான இளம் அதிகாரி. உங்க பார்வைக்கு வந்திருந்த இந்த கேஸை நீங்க சரியா கையாளுவீங்கன்னு எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா உங்களுடைய நம்பிக்கையை காப்பாத்துவேன் சார் என்றாள் கைகளை பின்னால் கட்டிக்கொண்டு விரைப்பாக. அதனால் தான் இந்த முக்கியமான தருணத்தில் கூட உங்களை வரவழைக்க வேண்டியதாகிடுச்சு. அதுக்காக உங்ககிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிறோம் என்ற போது பதறி போய் பார்த்தாள். It's my duty sir. ஆனால் அந்த கடமையை செய்ய நாங்கள் அழைச்சிருக்கிற நேரம்தான் மனத்தாங்கலானது. இருந்தாலும் இந்த நேர்மை உங்களை உச்சத்திற்கு அழைத்து செல்லும். எழுந்து நின்று கை கொடுத்தார்கள். நிமிர்வாய் உயர்வாய் அதை ஸ்வீகரித்து கொண்டாள். அவர்கள் தந்த ஃபைலை வாங்கி புரட்டி பார்த்தவள் எல்லாம் சரியாக இருக்கிறதென்று உறுதி செய்து தலை அசைத்துவிட்டு நடக்க அவளிடம் ஏதேனும் மாற்றம் இருக்கிறதா என்று உற்று நோக்கி கொண்டிருந்த டிஜிபி ஆப்ரஹாம் அழுத்தமான குரலில் சொன்னார். I'm sorry miss Samyuktha. மிடறு விழுக்கிக் கொண்டு திரும்பி பார்த்தாள். It's okay sir என்று விட்டு விடு விடுவென அங்கிருந்து வெளியேறினாள். யார் யாரை விட பராக் பராக்கிரமசாலி என்ற ஊமை போட்டி இரு தரப்பிற்கும் இருப்பது கண்கூட தெரிந்தது. சேர்ந்து இருப்பது போன்ற தோற்றத்திலேயே முரண்பட்டு கொண்டு இருப்பதற்கு பேர்தான் உறவு போலும். நேற்றில் இருந்து மனதை கசக்கிய சங்கடங்களை முழுதாய் துடைத்திருந்தான் பிருத்வி. இன்றைய இந்த நாளை முழுதாய் தனக்கும் சம்யுக்தாவிற்குமான இணைப்பின் பொழிப்புரையாக மட்டுமே பார்த்து கொண்டு இருந்தான் அவன். கடந்த இரண்டு நாட்களாக தொழிலில் ஏற்பட்ட பெரும் அழுத்தத்தை இந்த நிமிஷம் கடந்து இதமாக உணர்ந்து கொண்டிருந்தான். வித்தியாசமான எதிர்பார்ப்பு மனசிற்குள் ஓடிப்பிடித்து விளையாடி கொண்டிருந்தது. வயது, மனது, பக்குவம் எல்லாவற்றையும் தாண்டி தனக்கே தனக்காக ஒரு துணை என்ற சிந்தனை உடம்பு முழுக்க ஒரு தித்திப்பை தந்தது. ஒப்பனை அறையில் இருந்தான். எந்த மாற்று சிந்தனை எதுவும் இல்லாமல் நண்பர்களின் கேலியை உள்வாங்கி ரசித்து சிரித்து கொண்டிருந்தான். பிருத்வி, அம்மா தயங்கி தயங்கி அழைத்த போது எழுந்து வெளியில் சென்று எட்டி பார்த்தான். சொல்லுங்கம்மா, நீ ராத்திரி சம்யுக்தா கூட பேசினியா? ஏதாவது சொன்னாளா? அம்மா கேட்டபோது எதை பற்றி என்ற தெளிவு ஊடாடாததால் அமைதியாக பார்த்தான். தினமும் பேசுற பழக்கமெல்லாம் இல்லம்மா, அது அவசியமாவும் படல. அந்த அவசர நொடியிலும் மகனின் கண்ணியத்தை மெச்ச தவறவில்லை அந்த தாய் மனதிற்குள்ளே.
இல்ல, அவங்க வீட்டுல எல்லாரும் மண்டபத்துல இருக்காங்க, இன்னும் சம்யும் தான் வரல. ஏதோ அவசரம்னு இன்னைக்கும் டியூட்டிக்கு போயிருக்காளாம். என்னப்பா இது என்ற குரலில் அப்பட்டமாய் அதிருப்தி வழிந்தது. மா, என்னது இது? அவங்க டியூட்டி அப்படி தெரிஞ்சுதானே எல்லா ஏற்பாடும் செய்திருக்கோம். இருக்கட்டும், போலீஸ்காரங்க எல்லாம் கல்யாணம் காட்சி செய்யறதே இல்லையா? மணி எட்டாக போகுதுப்பா. ஒன்பதரை மணி முகூர்த்தம் தான் வைக்கணும். போலீஸ்காரங்க எல்லாரும் வரணும். அதுக்கு தோதுப்படாதுன்னு அவங்க தான் மாத்தி வச்சுக்க சொன்னாங்க. சரின்னு அதுக்கும் ஒப்புக்கிட்டோம். இன்னும் ஒரு மணி நேரம் கூட இல்ல. இனி எப்ப வந்து எப்ப மேக்கப் போட்டு மனையில உட்கார வர்றது? சொந்தக்காரங்க எல்லாரும் இன்னும் பொண்ணு வரலையான்னு இப்பவே தொலைச்சி எடுக்க ஆரம்பிச்சாச்சு. உங்க அப்பாவுக்கு என் தவிப்பு எல்லாம் புரியுதா? அவர் பாட்டுக்கு இங்கேயும் பிசினஸ் பேசிட்டு இருக்காரு. எல்லாம் என் தலை எழுத்து. நீதான் அவளுக்கு போனை போட்டு எங்க இருக்கா என்னன்னு விசாரி. ருக்மணி சொல்லிவிட்டு நகர பிருத்வியின் கண்கள் அனிச்சையாய் சுவற்றை மறைத்து நின்ற கடிகாரத்தை தொட்டு மீண்டது. மணி ஏழு நாற்பத்தி ஐந்து. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.